எட்டி அம்மா, என்னடி அம்மா எலுமிச்சை பழத்தை எவ்வளோ அறுத்து போட்டு வச்சுக்கிறா? எந்த நாயே அறுத்து போட்டிருப்பான்னு தெரியலையே. ஏன்டி எவடி அறுத்து போட்டீங்க? ஏன்டி ஒண்ணுக்கா ஆகாதவள? ஏன்டி நான் ஊடு காட்டுறது உங்களுக்கு பிடிக்கலையாடி? ஏன்டி இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க வீட்டுல வந்து வாட்ச் பிள்ளை முன்னாடியே? ஆ ஏன்டி ஏண்டா என்னடா இது பாடுறா, இப்படி சூனி வைக்கிற மாதிரி நம்மளுக்கு வச்சிருக்காள். நம்ம சாவணும்னு நம்ம ஊருக்கு முன்னுக்கு வர நம்ம ஊடு கட்டக்கூடாதுன்னு சொல்லி இப்படி வச்சுக்கிறாள்ல. ஏன் வச்சிருப்பா இது மாதிரி சொல்றா? ஏன் வச்சிருப்பா? அந்த முன்னாள் வீட்டுக்கார தானே வச்சிருப்பான். அவளை தவிர்த்து யாரும் இங்க வைக்க முடியாது. அவ தான் வச்சிருப்பான். அவளை தவிர்த்து இங்க யாருமே வைக்க மாட்டாங்க.
யார் யார் வைக்கிறவங்க? நாங்கள் வைக்கிறோமா?
நீ தாண்டி வச்ச, உனக்கு தாண்டி அந்த புத்தி இருக்கு.
நான் நான் வைக்கலையே. நான் நாங்கள் வைக்கல.
உங்க குடும்பத்துக்கு அந்த புத்தி இருக்கு தெரியும். உங்க குடும்பத்துக்கு அந்த புத்தி இருக்கு. எனக்காடி எலுமிச்சை பழத்தை அறுத்து வைக்கிற கடவுள் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறான். உனக்கே ஆப்பு வைக்கத்தா இல்லையா பாரு, புடிங்கி அடிச்சுட்டு ஓடுறியா இல்லையா பாரு. இந்த ஓட்ட விட்டு நீ பாரு, நீ பாத்துக்கிட்டே இரு.
அது யார் வச்சாங்க? அது கடவுள் பார்த்துக்குவோம்.
கடவுள் பாத்துக்கிட்டு தான் இருக்குது.
நாங்களாம் வைக்கல சாமி. அது யாருப்பா கடவுள் வைப்பாங்க,
கடவுள் பாக்குறான் யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு ஐயா பண்றாங்கன்னு கடவுள் பாத்துக்கிட்டு இருக்கிறான்.
அது பார்த்துக்கலாம். அது எங்களுக்கு குறைஞ்சா பார்த்து கடவுள் பார்த்துக்குவோம்.
ஏண்டி உங்களால வீடு கட்ட முடியல, மத்தவங்களை பார்த்து ஏன் பொறாம பிடிக்கிறீங்க?
போ,
உங்க வீட்டு சொத்து பத்துக்கு நாங்க வர மாதிரி ஏண்டி எங்க வீட்டு மேல உங்களுக்கு ஆள் வம்பு இருக்கு, நீங்களே எங்களுக்கு தரீங்க?
நாங்கள் வரல.
நீ இந்த மாதிரி ஒழுங்கா இருந்தா அவள் இந்த மாதிரி பண்ணுவாளுங்களா சொல்றா?
ஆ அந்த பிள்ளை நான் யார் அறுத்து போட்டாங்களோ அதை வச்சாக்கா அது நம்மள வந்து கேட்குது. அன்னைக்கு நான் கோழி, இன்னைக்கு என்ன அப்படியே இப்படி பேசுது எப்படி தம்பி?
கோழி அறுத்தான்னு கோழி அறுத்து தின்னானிக்க அவளுக்கு அறுத்து விட்டுக்கணும்.
ஆ என்ன அப்படி பேசுது இது?
அவளுக்கு ஆங்க இருக்க ஆப்போ ஈங்க இருக்க போட்டுக்கணும்.
ஆ அது கோழி அன்னைக்கு நான் கோழி சண்டை வரல, இன்னைக்கு என்ன இப்படி சண்டை?
ஏண்டியா உன்னை தவிர்த்து யாரும் வைக்க மாட்டாங்கடி. ஏ போங்கடா போடாக்க, அவன் மோரே பாரு.
ஆ சண்டை கோழி சண்டை பார்த்துக்குவான்.
ஏ போங்கடி, சங்கி போனவங்கள உங்களால முடியலன்னா நானும் சாகுடி போங்கடி. ஏன்டி எங்களை பார்த்து போற பிடிக்கிறீங்க?
அது கடவுள் பார்த்துக்குவான் போ.
தம்பி கோபால,
ஆ சொல்லுங்கண்ணா.
சண்டை முடிஞ்சிருச்சா?
ஏண்ணா?
இல்லை, என்ன சண்டை?
இல்லைண்ணா, யாரும் எலுமிச்சை பழம் அரிஞ்சு போட்டிருப்பாங்களே எடுத்து.
ஆ
அது செய்வன வச்சதா அது சண்டை பிடிச்சிக்கிறாங்க அவங்க மட்டுக்கும்.
அப்படியா?
ஆ
நான் தாண்டா வண்டி புதுசாக ஒன்று வாங்கியிருந்தேன்ல, பூஜை பண்ணுறதுக்காக ரெண்டு எலுமிச்சை பழத்தை அப்படி நான் தான் அரிஞ்சு தூக்கி போட்டால் அது அங்கே போயிடுச்சு.
ஆ ஆமாம்.
அதான்.
ஓ, நீங்கள் தான் அரிஞ்சு போட்டிங்களா?
ஆ
ஏக்கா, இவர் தான் அரிஞ்சு போட்டாராங்கா.
ஏ இல்லை, ஐயோ.